அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jaya Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டால். ஒரு ஜாதகத்தில் சுகஸ்தானம்னு சொல்லப்படுகின்ற நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு எந்த வகையிலும் சுகபோகங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். சுகம் அப்படிங்கிறது வயதை பொறுத்து சொல்லலாம். பருவ வயதில் திருமணமான காலகட்டத்தில் தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நடுத்தர வயதில் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம், இதில் ஏற்படக்கூடிய சுகம். வயதான காலத்தில் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டால் அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம். ஆக உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகருடைய வயதை பொறுத்து அவருக்கு எந்த விதமான குறைபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நிச்சயமாக ஒரு ஜாதகத்தில் நாலாம் பா நாலாம் பாவம்ங்கிறது கெடாமல் இருந்தால் தான் ஜாதகர் வசதியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்பது பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.